வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது village assistant, அதற்கான தகுதிகள் தான். ஏன்னா நிறைய நண்பர்கள் இதற்கான தகுதிகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடிய விரைவிலேயே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த மாதத்திலே எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக தேர்வு இந்த மாதிரியான வேலைகள் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதற்கான தகுதிகள் என்னெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற தகவலை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அப்போ தான் நம்ம வந்து இதுக்கு எலிஜிபிளாக எலிஜிபிள் இல்லையா அப்படின்ற தகவலை நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஆதி திராவிடர் பழங்குடியினர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க எல்லாருக்குமே இந்த வகுப்பினர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது வயது வரையும் தான் எலிஜிபிள். ஓகே, அடுத்து வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு அப்படின்னு முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இருபத்தி ஒன்று கம்பல்சரி முடிஞ்சிருக்கணும், அப்போ தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஏனையோர் மீதி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வயது வரையும் தான் இருக்கணும் அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு சலுகை யாருக்கெல்லாம் சலுகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயது நிரம்பியவராக இருக்கணும். மீதி பேர் நாற்பத்தி எட்டு வயது நிரம்பி, அதாவது மீதி பேர்னால் இந்த முன்னாள் இராணுவத்தினர்லேயே ஆதி திராவிடர் பழங்குடியினர் கம்யூனிட்டியில் வர்றவங்களுக்கு ஐம்பத்தி மூணு, அதர்ஸ் வந்து நாற்பத்தி எட்டு அப்படின்ற ஏஜ் லிமிட்டில் இருக்கணும். மாற்றுத்திறனாளிகளாக இருந்துச்சுன்னா பத்து ஆண்டுகள் வரை வயது வளர்ப்பு, உங்களுடைய கம்யூனிட்டியிலேருந்து பத்து ஆண்டுகள் வயது வளர்ப்பு சலுகை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் வந்து இதுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருக்கணுன்றதெல்லாம் இல்லை. ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா தாராளமாக வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் தேர்ந்தெடுத்து உடற் தகுதி சான்றினை தமிழ்நாடு அரசு பணியாளர் அடிப்படை விதிகளின்படி சமர்ப்பித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடற்தகுதிக்கான சான்று கண்டிப்பாக இருக்கணும். இருப்பிட தகுதி, இருப்பிட தகுதினா நீங்கள் வந்து எந்த வட்டத்தில் எந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல தான் இருக்கணும். ப்ளஸ் ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தான் இதற்கான தகுதிகள் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடியது. ஸோ தெரிவு நடைமுறை அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேர்வு முறை, வழங்கப்படும் மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண்கள் அப்படின்றத பார்த்துருக்காங்க. ஒன்பதாம் வகுப்பு வரையும் தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா அந்த ஐந்து மதிப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு டிகிரி ப இது படிச்சிருந்தீங்க, டிப்ளமோ படிச்சிங்கன்னா ஏழு, இதர கல்வி தகுதினா பத்து. இதில் வந்து மொத்த மதிப்பெண்களே பத்து தான். நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ படித்தாலும் அதுதான். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தார் வாகனம் ஓட்டும் திறனை பார்ப்பாங்க. அது மிதிவண்டினா அஞ்சு மதிப்பெண்கள், ஓட்டுநர் சாரி டூ வீலர்னால் ஏழு மதிப்பெண்கள், நான்கு சக்கர வாகனம் ப்ளஸ் உரிமம் இருந்துச்சுன்னா பத்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கும் திறன், படிக்கும் திறனுக்கான தேர்வு பத்து மதிப்பெண்களும், எழுத்து திறனுக்கான தேர்வு முப்பது மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண்களோட எண்ணிக்கை நாற்பது மதிப்பெண்கள். அடுத்து வந்து பிறப்பிடம், பிறப்பிடச் சான்றிதழ் ஸோ இந்த இடத்துல தான் இருக்கீங்க அப்படின்னா தெரிவு செய்யப்படும் கிராமத்தில் பிறந்தவராக இருந்தீங்கன்னா இருபத்தி ஐந்தும், அந்த வட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா இருபத்தி இருபது மதிப்பெண்களும் கொடுப்பாங்க அப்படின்ற தகவலை அவங்க கொடுத்துருக்காங்க. நேர்காணல், ஸோ இது வந்து நேர்காணலுக்கான மதிப்பெண்கள் பதினஞ்சு. நீங்கள் என்ன கேள்விகள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மதிப்பெண்கள் இருக்கும். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூறு மதிப்பெண்கள். இதுதான் தேர்வு செய்யும் முறை. ஸோ இந்த முறையில் தான் தேர்வு அப்படின்றது, அதாவது தேர்ந்தெடுப்பாங்க. இது இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மட்டும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.